எப்போவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அதை நம்ம பயிற்சி செய்கிறது தான். தயவு செய்து ஒரு குறைந்தபட்சம் பத்து பதினைந்து நிமிடங்கள் உங்களுக்கான ஓரிரு ஆசனங்கள், உங்களுக்கான மூச்சு பயிற்சிகள், இதை மட்டும் நம்ம தொடர்ச்சியாக நம்ம செஞ்சோன்னா நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் அதை பின்பற்றுவாங்க. நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் குழந்தை, உங்கள் சகோதரர், உங்கள் சகோதரி, உங்கள் மனைவி, உங்கள் கணவர், யாரோ ஒருத்தர் அதில் ரெண்டு விஷயங்கள் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு ஆகச்சிறந்த கலை இது. இந்த ஆகச்சிறந்த ஒரு கலை அறிவியல் பூர்வமாக வளைத்து வளைத்து அதில் வந்து பல்வேறு ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நடந்து கொண்டிருக்கிற ஆய்வுகள்லாம் அவங்க கொடுக்கக்கூடிய, நீங்கள் பெங்களூர் யோகா யூனிவர்சிட்டியில் உள்ளுக்குள்ளேயே ஒரு டிஎஸ்டி ஐசிஎம்ஆர் சென்டர் இருக்குது. நானும் வெற்றியும் வந்து பல தடவை அதுக்குள்ளே போயிருக்கோம். எத்தனை ஆய்வுகள் நடத்துகிறாங்க. உள்ளே வந்து ஒரு மூச்சு பயிற்சியில் எம்ஆர்ஐ பண்ணி அந்த எம்ஆர்ஐயில் உள்ளுக்குள்ளே என்ன மாதிரி சேஞ்சஸ் நடக்குது, ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐம்பாங்க, அதில் எப்படி நடக்குது, அதெல்லாம் ஆய்வு செய்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடிய உடல் பயிற்சி, நம்ம உணவு, நம்ம எடுக்கக்கூடிய மருத்துவம், இதோடு சேர்ந்து இந்த பயிற்சியும் நமக்கு வந்து உறுதியாக ஒரு உடல் நலத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். என்ன அது ஒரு ரொம்ப குட்டி குட்டி மெனக்கெடல் மூலமாக நமக்கு அப்படி ஒரு பயன் கிடைக்கிது அப்படின்னா அதையே நம்ம பின்பற்றக்கூடாது.